ஹை ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்திரப்பதிவு செய்வது தொடர்பான ஒரு முக்கியமான சுற்றறிக்கை வந்திருக்கு. அதை பற்றின தகவல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தகவல். ஏன்னா இந்த ஒரு சில சுற்றறிக்கைகள் வந்து என்ன சொல்லுது, உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் பதிவு செய்யும் போது moola pathiram இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பத்திரம் பதிவு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் செக் பண்ணிட்டு பதிவு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு சில தீர்ப்புகளில், ஒரு சில வழக்குகளில் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ சமீபமாக இப்போ 28ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு, ஒரு மசோதா வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்த மசோதா ஒன்று சப்மிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க சட்டசபையில். அது இன்னும் ஃபுல்லாக நடைமுறைக்கு வரல. பட் வந்து அந்த மசோதா வந்து கொடுத்துருக்குறாங்க சட்டசபையில். அதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி moola pathiram தொலைஞ்சிருச்சு அப்படின்னா போலீஸ்லேருந்து வாங்கக்கூடிய அந்த காணாமல் போய்விட்ட அந்த சர்டிஃபிகேட்டு அது வந்து வேணும், நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வந்து வேணும். அதே மாதிரி ஒரிஜினல் moola pathiram கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பத்திரம் பதிவு பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லி 28ஆம் தேதி சட்டசபையில் ஒரு சட்ட திருத்த மசோதா வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து இப்போ கரண்டா தற்போது வந்து நடைமுறையில் இருக்கிறது எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தும். original pathiram வேணுமா வேண்டாமா, நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வேணுமா வேண்டாமா, இப்போ என்ன நடைமுறை, அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவுபடுத்தும். ஸோ முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. Circular 44420 letter number C1 2024, dated வந்து பார்த்தீங்கன்னா 5/2/2025. பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது பத்திரப்பதிவுத்துறை சார்பாக. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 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 வழக்குகளில் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதே லெட்டர் நம்பர் 44420 C1 2024 இதே லெட்டர் நம்பருக்கு இப்போ ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறாங்க. டேட்டட் 28/4/2025, அதாவது இந்த ஏப்ரல் 28ஆம் தேதி தான் இந்த ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். Registration Act 1908 rule 55A of registration rules 1949, Honourable Supreme Court order இந்த civil appeal number 3954 of 2025 implementation regarding. அதாவது இந்த 3954 அப்படிங்கிற இந்த ரிட் பெட்டிஷன், ரிட் மனுவானது வழக்குகள் போயிட்டு அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. 7/4/2025 அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் தரப்புல இருந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்பை அமல்படுத்தும் விதமாக இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு உங்களுக்கு வேணும், அந்த டாக்குமெண்டேஷன் வேணும் அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே இருக்குது. ஜஸ்ட் அந்த civil appeal number 3954 அப்படின்னு டிஃபைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது பற்றின ஒரு PDF documents வந்து வரும். அதில் வந்து என்ன விதமான வழக்கு இது, இதுக்கு உச்சநீதிமன்றம் சார்பாக என்ன தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க, இது ஃபுல் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைலில் இருக்கும். வேணா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணிடுறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த தீர்ப்பை பேஸ் பண்ணி நம்மளுடைய தமிழக அரசினுடைய பதிவுத்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்க சுற்றறிக்கையில் அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Point number 1, the registering officers are instructed to verify the details of the document presented before them as per section 22A, 22B and the enquiry before registration as per section 34 of the Registration Act 1908. The details of the documents should be compared with the official records available in their offices or any other offices in which the records are available to check the authenticity of the previous documents and proceed to register the document only after due verification of the records. அதாவது பதிவு சட்டம் 1908 பிரிவு 22A 22Bயின் படி சார் பதிவாளர்கள் ஒரு பத்திரப்பதிவை பதிவு செய்வதற்கு முன்பு ஒரிஜினல் ஆவணம், அந்த சொத்தினுடைய ஒரிஜினல் ஆவணம் குறித்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்க்கணும். அது பர்டிகுலர் சப் ரெஜிஸ்டர் சார் பதிவு ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இது முந்தைய ஆவணம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதனுடைய ஒரிஜினல் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட அவங்க கொடுக்கக்கூடிய, அதாவது பதிவுக்கு வரவங்க கொடுக்கக்கூடிய ஒரிஜினல் ஆவணத்தை வந்து கிராஸ் செக் பண்ண சொல்லலை, அந்த பர்டிகுலர் பதிவு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கிராஸ் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இப்போ இன்கேஸ் வந்து அந்த வில்லேஜில் வந்து அந்த பதிவு ஆஃபீஸு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு ஆஃபீஸ் மாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கிராஸ் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பத்திரம் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது என்னென்னா, பதிவுக்கு வராங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க கொடுக்குற ஒரிஜினல் ஆவணத்தை வந்து செக் பண்ணக்கூடாது, அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஆவணத்தை தான் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாருங்க. In case any doubt arises while verification or enquiry, then the registering officers are instructed to follow the provisions contained in section 84 of 2 of the Registration Act that every person shall be legally bound to furnish information to such registering officer when required by him to do so அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் அந்த பதிவு செய்யறாரு பார்த்தீங்களா, சார் பதிவாளருக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த டாக்குமெண்ட் சரிதானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா பதிவு சட்டம் 1908 செக்ஷன் 84(2) கீழே எல்லாருமே வந்து அந்த சார் பதிவாளருக்கு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்ரி பர்சன், அது யாரா இருந்தாலும் சரி, சார் பதிவாளர் வந்து என்ன அந்த சந்தேகமோ அந்த சந்தேகத்துக்கு ஏதாவது டாக்குமெண்ட் கேட்குறாரு அப்படின்னா அந்த சார்பதிவாளருக்கு அந்த பொதுமக்கள் ஆகிய நம்மளோ இல்லை வேற எதுனா ஒரு ஆஃபீஸில் ஒரு சார்பதிவாளர் இருக்காங்க அப்படின்னாலும் அந்த சார்பதிவாளர் இந்த சார்பதிவாளருக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும். எவ்ரி பர்சனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே மாதிரி பதிவு சட்டம் 1908 படி சார்பதிவாளருக்கு அந்த அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க, கேட்கலாம் அப்படின்னு. மூணாவது பாயிண்ட் பாருங்க. It is hereby reiterate that if registering officers are found to have passed an order of refusal on the grounds that the executant of a document has not produced original previous documents or non-traceable certificate for the loss or misplace of original previous documents at the time of registration or not submitted EC encumbrance certificate and other revenue details, then severe disciplinary actions would be taken. அப்போ இதுல என்ன சொல்றாங்க பாருங்க. It is hereby reiterated, அதாவது பதிவு ஆபீசர் இருக்காங்க பார்த்தீங்களா, சார் பதிவாளர் வந்து டைரக்டா இந்த மாதிரி ஒரிஜினல் ஆவணம் இல்லை அப்படின்னு சொல்லி பத்திரப்பதிவு வரவங்க அவங்களுடைய பத்திரப்பதிவை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ முந்தைய ஆவணம்னா என்னது, மூலப்பத்திரமா இருக்கட்டும், இல்லை ec என்கிரௌண்ட் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற காரணம் காட்டியோ அல்லது நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற காரணம் காட்டியோ வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படின்னா முந்தைய ஆவணம் இல்லைனாலும் பத்திரம் பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அதுக்காக தான் முந்தைய ஆவணம் இல்லைன்னா என்ன, அந்த சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கும் இல்லையா முந்தைய ஆவணம், ஸோ அதை கிராஸ் செக் பண்ணிட்டு நீங்க பத்திரப்பதிவு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இன் அதர் வேர்ட்ஸ், அதாவது இன்னும் வேற மாதிரியாக சொல்றாங்க. மேலே சொன்ன இந்த மூணாவது பாயிண்ட்டை சொன்னதை இப்போ நாலாவது பாயிண்ட் என்ன மாதிரி சொல்றாங்கன்னு பாருங்க. The registering officers shall not insist production of original previous document or non-traceable certificate from the police department or encumbrance certificate and other revenue details from the registrants. So சார் பதிவாளருக்கு அந்த இது கிடையாது, அனுமதி கிடையாது, முந்தைய ஆவணம் இல்லை, ec வந்து இல்லை, இல்லை போலீஸ் வந்து வாங்கக்கூடிய அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிறத காரணம் காட்டி பத்திரப்பதிவை வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் குறிப்பாக அதில் நம்ம பார்க்குறோம். The concerned district registrars of the district should monitor the registration of the documents and to verify the above instructions have been followed without any lapses and to check that there is no delay or hassles while registering the documents. So ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டருக்கு ஒரு ஆடிட்டர் இருப்பாங்க. அவங்க வந்து கிராஸ் செக் பண்ணணும். இந்த மாதிரி ஆவணம் இல்லை அப்படிங்கிறது காரணம் காட்டி யாருக்கும் பத்திரப்பதிவை நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கை சொல்லுது.
ஓகே, இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி இந்த சுற்றறிக்கையில ஒரு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க எல்லா சார்பதிவாளருக்கும். தற்போது நடைமுறையில் இருக்கிறதும் இதுதான். ஏப்ரல் 28ஆம் தேதி வெளிவந்த சுற்றறிக்கை இது. ஸோ முந்தைய ஆவணம் இல்லை அப்படின்னாலும் பத்திரம் பதிவு பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கிளியர். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சரி அதே நாள் தான் வந்து சட்டசபையில பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த மாதிரி சட்ட திருத்த மசோதா கொண்டு வரணும்னு தாக்கல் செஞ்சிருந்தாரு, அது என்ன அப்படின்னு கேட்கலாம். அதை வந்து மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மசோதாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிவு சட்டம் 1908இன் படி முந்தைய ஆவணம் கம்பல்சரி வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நாங்கள் நடைமுறை கொண்டு வரணும். அதில் இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து ஏமாற்றுவாங்க, போலி ஆவணம் பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறத காரணம் காட்டி அமைச்சர் அவர்கள் இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சட்டசபையில தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது சம்பந்தமாக மீண்டும் மறுபடியும் இந்த மாதிரி வந்து முந்தைய ஆவணம் வேணும், போலீஸ் வந்து நான் ட்ரெஸ்வல் சர்டிஃபிகேட் வேணும், இதெல்லாம் வந்து இருந்தால் தான் நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி பதிவுத்துறையிட்டிருந்து ஒரு சுற்றறிக்கை வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் ஒரு வீடியோ போடுறோம். தற்போது இருக்கக்கூடிய நடைமுறைப்படி முந்தைய ஆவணம் தேவை கிடையாது, இல்லாமலே நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த சுற்றறிக்கையை காமிச்சுக்கோங்க, கேஸ் வந்து பதிவு பண்ணி தரல அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இந்த தகவல் முடிஞ்சால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.